கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? முதியோர்கள் நம்ம கூட இருக்கிறது நமக்கு பெரிய ஆசீர்வாதம். அவங்களுடைய வாழ்க்கை அனுபவமும் அவங்களுடைய ஞானமும் நமக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஆனால் அவங்கள நம்ம ஒரு பாரமாக நினைக்கிறோம், அவங்களுக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு நினைக்கிறோம். வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். யோபு பனிரெண்டு பனிரெண்டு, முதியோரிடத்தில் ஞானமும் வயது சென்றவர்களிடத்தில் புத்தியும் இருக்குமே. பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? வயதானவர்கள் கிட்ட ஞானமும் புத்தியும் புரிதலும் இருக்குமா. ஒரு கிராமத்துல கொடிய பஞ்சம் ஏற்பட்டுச்சு. அதனால அங்க இருந்த மக்கள் எல்லாம் இன்னொரு இடத்துக்கு மாறி போயிடலாம், இதுக்கு மேல நம்ம இங்க உயிர் வாழ முடியாது அப்படின்னு முடிவு பண்ணாங்க. அங்க கொடிய தண்ணி பஞ்சம் இருந்தது. தண்ணி இல்லாம உயிர் வாழ முடியாது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அங்கிருந்து அவங்க போறதுக்கு கால்நடையா போனோம். ஒரு சிலர்கிட்ட சின்ன சின்ன வண்டிகள் தான் இருந்தது. அதனால அந்த ஊர் தலைவர் என்ன சொன்னாருன்னா, நம்ம வயசானவங்களெல்லாம் அறுபது வயசு தாண்டினவங்களெல்லாம் இந்த ஊர்லேயே விட்டுட்டு போயிடலாம், அவங்களால எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு. அதனால அந்த ஊர் மக்கள் எல்லாம் வயதானவர்களை அங்கேயே விட்டுட்டு அவங்களுடைய பொருட்களெல்லாம் எடுத்து இன்னொரு இடத்த நோக்கி நடக்க ஆரம்பிச்சாங்க. அவங்க நடக்க ஆரம்பிச்சு ரெண்டு நாள் கழிச்சு எங்கேயுமே அவங்களுக்கு தண்ணி கிடைக்கல. அவங்க அந்த இடத்த சுற்றி தேடி பார்த்தாங்க, ஆனால் தண்ணியே கிடைக்கல. அவங்க அந்த இடத்த சுற்றி சுற்றி தேடிக்கிட்டே இருந்தாங்க. அப்போ ஒரு குட்டி பையன் ஓடி வந்து அந்த தலைவர்கிட்ட சொன்னான், ஐயா, இந்த இடத்துல நீங்கள் அந்த தூரத்தில் தெரிகிற நாணலை பிச்சு நீங்கள் தோண்டி உள்ளே விட்டு உறிஞ்சிங்கன்னா தண்ணி வரும் அப்படின்னு. அந்தபடி அந்த தலைவரும் கொஞ்சம் தோண்டிட்டு ஒரு நாணலை விட்டு தண்ணியை உறிஞ்சி பார்த்தாரு. தண்ணி தாராளமாக வந்துருச்சு அந்த இடத்துல இருந்தது. அப்புறம்தான் அந்த தலைவர் யோசிச்சாரு, இந்த சின்ன பையனுக்கு எப்படி இங்கே தண்ணி இருக்கும்னு தெரியும், அது மட்டும் இல்லாமல் அதை எப்படி வெளியே எடுக்கிறது அப்படின்றது தெரியும்னு. அந்த குட்டி பையனை கூப்பிட்டு அந்த தலைவர் விசாரிச்சாரு. அப்போ அவன் சொன்னான், ஐயா, எனக்கு அப்பா கிடையாது, நான் சின்ன பையனாக இருக்கும் போதே அவர் இறந்துட்டாரு, அதனால எங்கள் தாத்தானா எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவரை நீங்கள் ஊர்லேயே விட்டுட்டு வர சொல்லிட்டீங்கல்ல, ஆனால் எங்கள் தாத்தாவை விடுறதுக்கு எனக்கு மனசு இல்லை. அதனால ஒரு பெரிய பானையில் அவரை உட்கார வச்சு என்னுடைய பல்லாக்கில் பொருள் இருக்கிற மாதிரி நான் அடுக்கி வச்சு கொண்டு வந்தேன் அப்படின்னு. நம்ம தண்ணி இல்லாமல் தேடும்போது எங்கள் தாத்தா தான் இந்த யோசனையை எனக்கு சொல்லி கொடுத்தாரு அப்படின்னு சொன்னான். அப்போ தான் இந்த தலைவருக்கு புரிஞ்சுது, நம்மளுடைய முதியோர்கள் நம்ம பக்கத்தில் இருந்தால் தான் பிரச்சனைக்கு எல்லாமே தீர்வு கிடைக்கும் அப்படின்னு. அதனால எல்லாரும் போய் அந்த பெரியவர்களெல்லாம் கூட கூட்டிகிட்டு வந்து புது இடத்துல போய் தங்கினாங்க. அடுத்த கதையில் சந்திப்போம்.